இந்த இடம் ராம்நகர் 3வது பிரதான சாலை. அதன் வாசலில்தான் நிற்கிறேன். இது பேப்பர் மில் சாலை. இதோ பேருந்து நிற்கிறதே, அது பேப்பர் மில் சாலை. இன்று மதியத்திற்கு பிறகு ஒரு காணொளியை கேட்டேன். அந்த காணொளி எதை பற்றியது என்றால், பெண்களுடைய மார்பகங்களை காட்டுவது போல பல சிலைகள் பல கோவில்களில் இருப்பதை அவர் ஒன்றொன்றாக காட்டியிருந்தார். அது எல்லா கோயில்களிலும் பார்க்க முடியும். சில இடங்களில் உயரமான இடத்தில் இருக்க முடியும், சில நேரத்தில் கோபுரத்தில் பார்க்க முடியும். எல்லா கோயில்களிலுமே இது போல இருக்கும். யக்ஷிகள் என்று சொல்வார்கள். அந்த யக்ஷிகள் அவர்களுடைய மார்பகங்களும் மிக பெரியதாகவும் அவர்கள் காட்டுவார்கள். சரி, எதற்காக என்று அவர் சொல்லக்கூடிய விளக்கம், அந்த காலத்தில், அதாவது ஒரு 500-1000 வருடங்களுக்கு முன்பு பெண்கள் இந்த ரவிக்கை என்று சொல்லக்கூடிய பிளவுஸ்களை அவர்கள் அணியவில்லை என்பதுதான். இதெல்லாம் சமீப காலத்தில்தான். அந்த ஆதி காலத்தில் பெண்கள் மார்பகத்தை மறைக்கவில்லை, மறைத்து கொள்வதில்லை என்பதை தான் அவர் சொன்ன விளக்கம். அது சரி என்றே படுகிறது. அப்படி தெரியாமல் இப்படி சிலைகளை வடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு அழகு மார்பகம்தான். ஆனால் அவர் உள் உறுப்புகளை, அதாவது அதற்கு இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளை திரை போட்டு மறைத்தது போல, அல்லது ஆடைகளை வைத்து அல்லது அலங்கார பொருள்களை வைத்து மறைத்திருப்பார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ஆதி காலத்தில் பெண்கள் மார்பகங்களை அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் வெளியே காட்டிக்கொண்டு வந்தார்கள். அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அது ஒரு பெரிய விஷயமாகவே அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக அது சம்பந்தமான மற்றொரு செய்தி இருக்கிறது. அந்த மார்பகத்தை நாம் பிரஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். மார்பகம் என்று ஒரு நல்ல வார்த்தையாக சொல்கிறோம். மேலும் சிலர் அதை முளை என்பார்கள், மார்பகத்தை முளை என்பார்கள். ஏன் அதை சொல்கிறேன் என்றால், அந்த முளைவரி என்ற ஒரு வரி இருந்தது. பெண்கள் மார்பகத்தை மறைத்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்காக அவர்கள் ஒரு வரி கட்ட வேண்டும். இது திருவிதாங்கூர் மன்னர் காலத்தில் இதான் நடந்தது. இது உண்மை, இது வரலாறு, பொய்யல்ல. முளைவரி என்று இதையெல்லாம் எதிர்த்து போராடினார்கள். அந்த நம்பூதிரிகள் தான் இதை செய்தார்கள். கேரளாவிலே, அதுவும் திருவனந்தபுரத்தில் அருகாமையில்தான் இதெல்லாம் நடந்தது. முளைவரி இதற்கெல்லாம் பல எதிர்ப்பு வந்து பெரியார் அவர்கள் கூட அதை எதிர்த்துள்ளார் என்றெல்லாம் செய்தி மூலம் நமக்கு தெரிய வருகிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த இரண்டு தான். ஒன்று, மார்பகங்களை காட்டிக்கொண்டு சிலைகளை வடித்தது ஒன்று. இரண்டாவது விஷயம், முளைவரி என்று திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நிகழ்ந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துவதாக பல சான்றுகள் இருக்கிறது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. ராம்நகர் 3வது பிரதான சாலை.